சார் இப்ப வந்து தாங்க வந்து இப்ப ஒரு ஒரு அஞ்சு பத்து வருஷங்களுக்கு முன்னால உங்களுடைய அடைமொழி ஜமாலி அப்படின்ற அந்த பேரு தான் உங்களுடைய ஒரு பேசுபொருளாக இருந்தது இப்ப உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வா இப்ப தாங்க வந்து அபுத்தலாயில் ஆதாரங்களின் தந்தை அப்படின்னு தான் இப்ப சமீப காலமா அறியப்படுறீங்க இப்போ இந்த அபுத்தலாயில் அப்படின்ற ஆதாரங்களின் தந்தை அப்படின்ற இந்த பேர் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது யார் வச்சாங்க என்னுடைய சொற்பொழிவு நிகழ்வுகளில் நோட்டீஸ்ல என் பேருக்கு முன்னால அபு தலாயில் அப்படிதான் போட்டாங்க அப்படி ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டத்துக்கு அந்த பேரை நான் பாக்குறேன் அப்போது எனக்கு இந்த பேரு எப்படி வந்துச்சு இந்த பேரை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எனது நெருங்கிய வட்டாரத்தில் விசாரிக்க ஆரம்பிச்சேன் இந்த டைட்டில் இந்த பேரை மரியாதைக்குரிய அஷேக் அல் ஆரிஃப் பில்லா நம்மை கண்களை விட்டு மறைந்து விட்ட அமீர் கலிமிஷா அவர்களுடைய அருமை மகனார் ஹக் அல் அல் ஜமாலி படிச்சு முடிச்சாங்க அவங்கதான் இந்த பேரை சொல்லி இருக்காங்க அபு சலாய் அதுக்கு பிறகு அப்படியே மக்கள் மத்திய குடும்பத்தை கண்மணி நாயம் சல்லல்லா அல் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்க மேல்நிலை கண்ட ஞானி மொஹிர் அப்துல் கவுதரி ஜெயலலா அலி அல்லா வன்ஹூ அவனுடைய பேர பிள்ளையா இருக்கிறாங்க அவருடைய திருவாயின் மூலமாக அது வந்ததை பெரிய பரக்கத்தாகவும் புனிதமாகவும் நான் கருதுகிறேன் வலிமாரனுடைய சொல் நடைமுறைப்படுத்தப்படுறதையும் இன்னைக்கு கண்கூடா அவங்களுடைய இந்த பேர் மூலமா பாக்குறதுல ஒரு ரொம்ப சந்தோஷம் அடுத்து இன்னொன்னு இந்த வார்த்தை சம்பந்தமாக ஒரு நிகழ்வையும் சொல்ல வேண்டிய இருக்கு விவாதம் நடந்தபோது நமக்கும் இந்த மகாபியாலுக்கு மத்தியில் அப்போ வந்து எதிர்த்தரப்பு உள்ளவர் நம்மளை சொல்கிறாரு இவங்களை வந்து எல்லாம் அபுத்தலாயில்ங்கிறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் தலியில் வந்து உருவாக்கிட்டே இருப்பார் அது அபுத்தலாய்டாவது புதுசு புதுசாக உருவாக்குவார் அதுக்கு தான் இவர் அபுத்தலாயிலோ அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை வந்து தாக்கும் விதமாக இந்த வார்த்தையை சொன்னாங்க அப்போ என்னுடைய நேரம் வரும்போது நான் கேட்டேன் சரி இதுக்கு இப்படி ஒரு நீங்க நீங்கள் கொடுக்குறீங்களே சொன்னா தலீலி புதுசு புதுசாக உருவாக்குபவர் இந்த அறுத்தம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அரபி மொழியில் அப்படி இருக்குதா சரி அப்படி பார்த்தா அபு ஹொரேரா இல்லையெல்லாம் ஒரு சஹாபிக்கை நம்ம சொல்றோமே அப்போ அபு ஹொரேர்னு சொன்னா பூனையின் தந்தை ஹொரேராண்ட சின்ன பூனைன்ற அர்த்தம் அப்படின்னு அந்த சஹாபி பூனைகளை உருவாக்கி கொண்டே இருந்தார்கள் என்பது தானே அவங்களுடைய கருத்து ஆமா அப்பா கண்டிப்பா ஆனா நான் அங்க சொன்னது இதத்தான் சொன்னேன் அப்போ அவங்கள மட்டும்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனேயே அவங்க அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க